ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நீ ஏன் முதுகை சொறி, நான் ஓ முதுகை சொறிகிறேங்கிறதான் பல விஷயங்கள் நடக்குது. தமிழ்நாடு அரசு எதிர்க்கிற மாதிரி ஒரு ஒரு பாவலா காட்டினா கூட ஒன்றிய அரசோடு இணக்கமா தான் போறாங்க. லாபம் தனியார் நிறுவனத்துக்கு, கஷ்டங்கள் எல்லாம் மக்களுக்கு. இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு ஆக்ரனிம் இந்த டிஎஃப்ஆர்பிங்கிறது இன்னைக்கு திடீர்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து திறந்து வைக்க போறாராம். எப்ப கட்டினாங்க, எவ்வளவு நாளா கட்டினாங்க, எந்த தகவலும் கிடையாது. யார்கிட்ட கேட்டு கட்டினாங்க? போய் இப்ப அப்படி போற போக்குல கூடங்குளம் பற்றி ஒரு மூணு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறோம். எதை பற்றியான ஒப்பந்தங்கள்? இது வந்து உண்மையிலேயே எதேச்சாதிகாரத்தனமான போக்கு. ஒன்பதாயிரம் கோடிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை. அப்ப அதுக்கு கருத்து கேட்பு கூட்டம் ஏதாவது நடத்தினாங்களா? தமிழ்நாடு என்ன மடமா, என்ன புறம்போக்கு நிலமா? நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு அறிவிக்கிறதுக்கு இப்படி விட்டோம்னா நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் காலி பண்ணிடுவாங்க.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்கள் பச்சை தமிழகம் கட்சியின் தலைவர் சுப உதயகுமாரன் அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். பிரதமர் modi அவர்கள் வந்து இன்றைக்கு திருச்சி தமிழ்நாடு வந்திருக்கு. அவர் வந்து ஏர்போர்ட் முனையம் திருச்சியில ஒரு முனையம் திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பட்டமளிப்பு விழாவுக்கு வரதா சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து Kalpakkam த்துல மறுசுழற்சி உலைன்னு ஒண்ணு இன்னொன்னு திறக்கிறதா வந்து நானூறு கோடி செலவுல திறக்கிறதா வந்து செய்தி வெளியாயிருக்கு. அதை பத்தி ஊடகங்கள்ல வந்து பெரிதா வரல. அது என்ன தகவல் சார்? இது என்ன?
ஆமா, இது கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்குது. ஏன்னா ஆஹ் இந்த மாதிரியான ஒரு நானூறு கோடி ரூபாய் திட்டங்கிறாங்க. அந்த அதிவேக ஈநுலைகள்ல இருந்து வரக்கூடிய அணு கழிவுகளை மறுசுழற்சி பண்றது, ரீப்ராசஸ் பண்ற ஒரு பிளான்ட்னு சொல்றாங்க. இது இந்தியர்களே, இந்திய விஞ்ஞானிகளே வடிவமைத்தது. இது மிகவும் உலகத்திலே ஒன் ஆஃப் it's kind அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருசா சொல்றாங்க. இது வந்து வணிக ரீதியில அந்த அதிவேக ஈநுலைகள்ல இருந்து வரக்கூடிய கழிவுகளை ஆஹ் மறுசுழற்சி செய்வதற்கான ஒரு அழகான அடித்தளம் அப்படின்னு என்னமோ பெருசா பேசுறாங்க. அதுக்கு ப்ராஜெக்ட் பேரு D F R P, demonstration fast reactor fuel reprocessing plant அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு ஆக்ரனிம் இந்த டிஎஃப்ஆர்பிங்கிறது கட்டுமானத்துல இருக்கு, அல்லது இதுக்கு இத்தனாம் தேதி நாங்கள் வேலை செய்ய தொடங்கணும், அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த தகவலும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. நாங்கள் ரொம்ப இந்த அணுசக்தி துறையினுடைய நடவடிக்கைகளை ரொம்ப கவனமாக உன்னிப்பாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், அவதானிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த demonstration fast reactor fuel reprocessing பிளான்ட்டுங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் நடக்கிறதா இன்னைக்கு வரைக்கும் கேள்விப்படல. நான் நீங்க இந்த தகவல் வெளிவந்த உடனே I G C A R, Indira Gandhi centre for atomic research, அங்கதான் தொட அங்கதான் அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பிளான்ட் வைக்கிறதா சொல்றாங்க. இந்த ஐஜி கார் வெப்சைட்ல போனா அங்க எதுவுமே இல்லை.
இந்தியன் கவர்மெண்ட் வெப்சைட்ல எதுவுமே இல்லை. பிரதமர் modi க்கு ஒரு வெப்சைட் இருக்குல்ல, அதுல போய் பார்த்தா எதுவுமே இல்லை. இன்னைக்கு திடீர்னு அறிவிச்சிருக்கிறாங்க, அவர் வந்து திறந்து வைக்க போறாராம். எப்ப கட்டினாங்க, எவ்வளவு நாளா கட்டினாங்க, எந்த தகவலும் கிடையாது. யார்கிட்ட கேட்டு கட்டினாங்க? நானூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்னா நிச்சயமா உள்ளூர் மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியிருக்கணும். கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும்னா அந்த ப்ராஜெக்டை பற்றி ஒரு டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மக்களுக்கு கொடுத்துருக்கணும். அதை பற்றி ஒரு விவாதம் நடந்திருக்கணும். எதுவுமே இல்லை. இது என்ன ஒரு தான் தோன்றித்தனமான ஒரு அணுகுமுறை. ஏற்கனவே அணுசக்தி துறை வந்து மக்களை மதிக்கிறது இல்லை, ஜனநாயகத்தை மதிக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு இரு, நாங்க இப்படித்தான் நடப்போங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறை இருக்கு. இன்னைக்கு பிரதமர் தான் அணுசக்தி துறை அமைச்சர். அணுசக்தி துறை அமைச்சராவது மக்களுக்கு ஒரு என்ன என்னெல்லாமோ பேசுறாரு, மங்கி பாத்ல பேசுறாரு, ஒரு வெப்சைட் வச்சிருக்கிறாரு, ஒரு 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 ஆப் வச்சிருக்கிறாரு, என்னென்னமோ தன்னை பற்றி புகழக்கூடிய பல விஷயங்கள் வச்சிருக்காரு. இதுல ஏதாவது ஒண்ணுல போய் நான் இன் தமிழ்நாட்டுக்கு போகும்போது நானூறு கோடி project, it's not a small project. அது ஒண்ணு சும்மா எங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு நிழற்குடை தொடங்குறது இல்லை, இது ஒரு பெரிய project. It has serious repercussions to people's health, to environment, பல விஷயங்கள் இருக்குது. அப்ப எதை பத்தியுமே கவ கவலைப்படாம தகவல் சொல்லாம திடீர்னு நாங்க போய் ஆஹ் தமிழ்நாட்டுக்கு போய் அறிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. தமிழ்நாடு அரசுக்கு இதை பற்றி தகவல் சொல்லியிருக்கிறாங்களாங்களான்னு தெரியல. த தமிழ்நாடு முதல்வருக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா? தமிழ்நாட்டு சுற்றுச்சூழல் அமைச்சருக்காக ஏதாவது சொன்னாங்களா? எதுவுமே தெரியல. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது இந்த எதே எதேச்சாதிகாரம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
பிரதமர் modi அவர்கள் வந்து ஒன்பதாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி அளவுல வந்து பெட்ரோலியம் மற்றும் எரிவாயு தொடர்பான திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறதா இன்னொரு செய்தி இருக்கு. இதை பற்றியும் பெரிய அளவுல இல்லை. இது எங்க தொடங்குறாங்க, எந்த மாதிரியான திட்டமா இருக்கும், அடிக்கல் நாட்டு விழா இன்று இருக்குன்னு சொல்லி அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது.
ஆ தம்பி, அதை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த கூடங்குளத்தை பத்தி ஒண்ணு சொல்லிடுறேன். அண்மையில நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாஸ்கோவுக்கு போனார், புட்டினை பார்த்தாரு, பேசினாரு. திடீர்னு அறிவிக்கிறாரு, கூடங்குளம் சம்பந்தமா மூணு ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டேன். இப்ப அது என்ன ஒப்பந்தம்? அந்த ஒப்பந்தங்கள் எதை பற்றியானது? யாருக்கிட்ட இதை பத்தியெல்லாம் விவாதிச்சீங்க? பார்லிமெண்ட்ல பேசுனீங்களா? அல்லது ஆஹ் அரசியல் கட்சி சர்வ கட்சி கூட்டத்தை கூட்டி பேசுனீங்களா? தமிழ்நாடு முதலமைச்சர் கூட கலந்து ஆலோசனை பண்ணீங்களா? அல்லது தமிழ்நாடு அமைச்சரவையோட தமிழ்நாடு மக்களோட? ஒண்ணுமே கிடையாது. போய் இப்ப அப்படி போற போக்குல கூடங்குளம் பற்றி ஒரு மூணு ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறோம். எதை பற்றியான ஒப்பந்தங்கள் எங்க பகுதி மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? இது ஒரு ஜனநாயக நாடா அல்லது இவங்களுடைய கொல்லைப்புறத்துல நம்ம குத்தகைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா நாங்கெல்லாம்? எங்க கிட்ட சொல்லாம எப்படி நீங்க அறிவிக்க முடியும்? லோக்கல் மக்கள்கிட்ட எந்த விதமான கல கலந்தாலோசனை நடத்தல, எந்த விதமான கருத்து கேட்பு கூட்டமும் நடத்தல, எதுவுமே இல்லை. குறைந்தபட்சம் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்டயா சொல்லியிருக்கணும். இப்ப என்ன சொல்றாங்க, கூடங்குளம் விரிவாக்கம் தொடர்பானது அப்படிங்கிறாங்க.
ஏற்கனவே ஆறு உலைகள் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது ஏழு எட்டுமா, அல்லது ஒன்பதும் பத்தும் சேர்த்தா, அல்லது அங்க வந்து ஃபாஸ்ட் பிரீடர் பிளான்ட் கட்ட போறீங்களா? அந்த எந்த விதமான தகவலும் சொல்லாமல் மூணு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது வந்து உண்மையிலேயே எதேச்சாதிகாரத்தனமான போக்கு. இதை வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம். இனி இந்த ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தீக்கதிர் பத்திரிகையில ஒரு செய்தி வந்தது. அதாவது கடலோரத்துல இந்த மாதிரியான திட்டங்களுக்கு அரசு முழு அனுமதி கொடுக்க போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பு. எந்த விதமான பின்புல தகவல்கள் எதுவுமே இல்லை. என்ன அர்த்தம்னா, அதானிக்கும் அம்பானிக்கும், குறிப்பா ambani அதானிக்கு கொடுக்க போறாங்க. தமிழ்நாட்டு கடற்கரையை, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கடற்கரையை அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் தாரை வார்ப்பதற்கான திட்டம், வேலை திட்டம் தொடங்கிவிட்டது. இப்போ இந்த இந்த அரிய வகை மணல், தாது மணல் எடுக்கிறத தனியாருக்கு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இல்லை இல்லை இது வந்து நேஷனல் அசட், தேசிய சொத்து, தனியார் கைகள் இது இருக்கக்கூடாது, அதை நாங்கள் தேச தேசிய உடைமையாக்க போறோம் அப்படின்னாங்க. அப்புறம் பழையபடி அதை தனியார் கொடுக்கலான்னு திருப்பி அதை மாத்தினாங்க. என்ன அர்த்தம்னா, அதானிக்கு இந்த தாது மணல் திட்டம் முழுக்க, தாது மணல் கொள்ளை முழுக்க அதானிக்கு கொடுக்க போறாங்க. hydro carban திட்டங்களும் அதே மாதிரி தான் அதானிக்கு கொடுத்துருக்குறாங்க, அம்பானிகளுக்கும் கொடுக்குறாங்க. இந்த ஒன்பதாயிரம் கோடி திட்டம்னா அது என்ன, என்னென்ன பண்ண போறீங்க? அது மக்களுக்கு சொல்லணுமா வேண்டாமா?
இந்த ஒன்பதாயிரம் கோடி திட்டம் வந்து கடலோர பகுதியில மட்டும் வரப்போகுதா, இல்ல delta பகுதியில தஞ்சை, திருச்சி, கும்பகோணம், திருவையாறு பகுதிகளிலையும் வரதுக்கான வாய்ப்புகள்?
நிச்சயமா தஞ்சை delta பகுதிக்கு மேலே இவங்க கண்ணு வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அங்க வந்து அதிகமான இந்த மாதிரி எண்ணெய் கிணறுகள் தோன்றதுக்கும் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் பண்றதுக்குமான அனுமதிகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் அதை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப இந்த ஒன்பதாயிரம் கோடிங்கிறது வெறும் கடலோரத்திலையும் இந்த மாதிரியான hydro carban எடுக்கலாம், கடற்கரையிலிருந்தும் கடலுக்குள்ளிருந்தும் இந்த hydro carban எடுக்கலாங்கக்கூடிய திட்டங்கள் பேசி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, திட்டத்துல இருக்கு. இது ஒட்டு மொத்தமா இந்த தமிழ்நாட்டினுடைய கடற்கரையையும் கடலுக்குள்ளேயும் ஆஹ் இந்த மாதிரியான திட்டங்கள் தொடங்குவதற்கான அனுமதியை adani அம்பானிக்கு கொடுக்க போறாங்கிறதான் உண்மை. ஆனா இப்பவே முழு விவரங்களையும் தகவல்களையும் சொன்னால் மக்கள் வெகுண்டெழுவார்கள், போராட்டம் நடத்துவார்கள், எதிர்ப்பார்கள். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம திட்டத்தை அறிவிச்சுட்டு போயிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப நீங்க கேட்டா சொல்லலாம், திட்டத்தை ஏற்கனவே அறிவிச்சிட்டார் பிரதமர், திட்டம் தொடங்கி செயல்பாட்டுல இருக்கு, ஒண்ணும் பண்ண முடியாது. ஒன்பதாயிரம் கோடிங்கிறது எவ்வளவு பெரிய தொகை. அப்ப அதுக்கு கருத்து கேட்பு கூட்டம் ஏதாவது நடத்தினாங்களா? அந்த திட்டத்தை பற்றிய அறிக்கைகள் ஏதாவது மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்களா? சரி, மக்களை கூட விட்டு தள்ளுங்கப்பா, தமிழ்நாடு அரசுக்காவது கொடுத்தாங்களா? இன்னைக்கு முதல்வரும் போறாரு. நம்ம தயவு செய்து முதல்வர் இந்த கேள்விகளை அவர்கிட்ட கேட்கணும்.
எல்லா நிகழ்ச்சிகளையும் முதல்வர் இருக்கிறாரு கூட திருச்சியில. அப்ப முதல்வர் வந்து கட்டாயமா ஐயா இப்படி அறிவிக்கிறீங்களே, அங்க ஒன்பதாயிரம் கோடி திட்டங்கிறீங்க, Kalpakkam த்துல நானூறு கோடி திட்டங்கிறீங்க, இதுல யாருக்கிட்ட பெர்மிஷன் வாங்குனீங்க? தமிழ்நாடு என்ன மடமா, என்ன புறம்போக்கு நிலமா? நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு அறிவிக்கிறதுக்கு யாருக்கிட்ட கேட்டீங்க? மக்கள்கிட்ட கேட்டீங்களா? அரசுகிட்ட கேட்டீங்களா? தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்டீங்களா? தயவு செய்து முதல்வர் அவர்கள் கேட்கணும். கேட்டு எங்களுக்கு மக்களுக்கு தகவல் தரணும். இந்த இந்த எட்டு கோடி மக்கள் தமிழ்நாட்டுல வாழக்கூடிய மக்கள் ஒண்ணு இந்த எவன் வீட்டு புறம்போக்குலயோ அதுல ஒண்டி குடித்தனம் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கல. இது எங்க மண், தலைமுறை தலைமுறையாக நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மண். இங்கே ஒரு திட்டம் கொண்டு வரப்படுகிறது என்றால் அது ஒன்றிய அரசு திட்டமோ மாநில அரசு திட்டமோ adani ambani திட்டமோ எவன் திட்டமா இருந்தாலும் சரி, எங்கள் மக்களுக்கு போதிய தகவல்களை, முழு தகவல்களை, போதிய தகவல் இல்ல முழு தகவல்களை கொடுக்காமல் எங்களுடைய அனுமதியை பெறாமல் எந்த திட்டத்தையும் இங்க கொண்டு வரக்கூடாது. மக்கள் எதிர்க்க வேண்டும், கட்டாயமாக எதிர்க்கணும். இப்படி விட்டோம்னா நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரஷ்யாவோட ஒப்பந்தம் போட்டதும் மக்களுக்கு தெரிவிக்கல, அதற்கு பிறகு செயல்படுத்தி கட்டுமானம் கட்டி முடிச்சதையும் மக்களுக்கு சொல்லல, அதை திறக்கும் போதும் மக்களுக்கு முழுமையான தகவல் சொல்லாம வந்து ஏர்போர்ட் திறக்க போறேன், பட்டமளிப்பு விழா வர போறேங்கிற மாதிரி மக்களுக்கு தெரிவிக்காம இந்த மாதிரி திட்டங்கள்லாம் அரசுகள், மத்திய அரசா இருந்தாலும் சரி மாநில அரசாங்கம் செயல்படுத்துது. இந்த போக்கு எப்படி சார் இருக்கு?
இதுதான் பாசிச வளர்ச்சிங்கிறது. வளர்ச்சிங்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியும், உனக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு தெரியும். நான் முடிவெடுப்பேன், நான் அறிவிப்பேன், நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். நீ பாட்டுக்கு கையை கட்டிக்கிட்டு குனிஞ்சு உட்கார்ந்துருக்கணும். இது வேற எங்கேயாவது நடக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல நடக்காது. எங்களை போன்றவர்கள் நிச்சயமாக மக்களிடம் இதை இதை எடுத்து செல்வோம். எட்டு கோடி மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தமிழ்நாடு அரசு கட்டாயமாக இதை கேள்வி கேட்க வேண்டும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நீ ஏன் முதுகை சொறி, நான் ஓ முதுகை சொறிகிறேங்கிறதான் பல விஷயங்கள் நடக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல விஷயங்கள் தமிழ்நாடு அரசு எதிர்க்கிற மாதிரி ஒரு ஒரு பாவலா காட்டினா கூட ஒன்றிய அரசோடு இணக்கமாக தான் போறாங்க. அதனால இந்த விஷயத்துல தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக ஆளுங்கட்சி திமுகவும் கட்டாயமாக ஒன்றிய அரசிடம் பிரதமரிடம் முழு தகவல்களை வாங்கி மக்களுக்கு தர வேண்டும்.
சமீபத்துல chennai வெள்ளம் வந்தபோது கடல்ல வந்து எண்ணெய் கலப்பு வந்து அதிகமா இருந்துச்சு ennore பகுதிகளில். அதன் பிறகு வந்து Ennoreல அமோனியா வாயு வந்து கசிவு ஏற்பட்டுச்சு. இது தொடர்பா வந்து தொடர்ந்து அந்த பகுதியில நடந்துகிட்டே இருக்கு. Ennoreல நடந்த விஷயம் பத்தி
அந்த கோரமண்டல் ஃபெர்டிலைசர் பிளான்ட்ல அந்த விபத்து நடந்த உடனடியாகவே அமைச்சர் சுற்று சுற்றுச்சூழல் அமைச்சர் திரு மெய்யப்பன், அந்த சுற்றுச்சூழல் தரை துறையினுடைய செயலாளர் இவங்கெல்லாம் போய் உடனடியாக தலையிட்டாங்க.
மக்களை சந்திச்சாங்க, தகவல்கள் சொன்னாங்க, ஏற்பாடுகள் பண்ணாங்க. உண்மையிலேயே இது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஆனா இப்ப என்னன்னா, இந்த பிளான்ட் வந்து அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டதாம். அந்த பைப் லைன்ல லீக் இருந்திருக்கு. இந்த அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொழிற்சாலையை எத்தனை முறை இவங்கெல்லாம் அரசு துறை, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமா இருக்கட்டும், சுற்றுச்சூழல் துறையா இருக்கட்டும், மற்ற துறைகள் எவ்வளவு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை ஆய்வு பண்ணாங்க, அங்க உள்ள அந்த உபகரணங்களும் இந்த குழாய்களும் எல்லாம் எந்த தரத்துல இருக்குங்கிறத ஒரு முழுமையான ஒரு பரிசோதனை எப்ப பண்ணாங்கக்கூடிய தகவல்களை மக்களுக்கு தரணும். நிறுத்தி வச்சிருக்கிறாங்க தற்காலிகமா. ஆனா மக்கள், உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்க, மூடி தொலைங்கிறாங்க, இதை நிரந்தரமா மூடுங்கிறாங்க. அந்த நிரந்தரமா மூடுறது தான் தீர்வாக இருக்க முடியும். உள்ளூர் மக்கள் கேட்பதைத்தான் நீங்கள் கொடுக்க வேண்டுமே தவிர உங்களுக்கு வேண்டியதை உள்ளூர் மக்கள் சுமந்து திரிய முடியாது. இப்போ இந்த மக்கள் வந்து அமோனியா அந்த வாயுவை உள்வாங்கி சுவாசித்து கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பேர் அன்னைக்கு ரோட்ல படுத்து தூங்கி இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனைகள் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா, எல்லாரும் எப்படி இருக்காங்கக்கூடிய தகவல்லாம் அப்புறம் வரல. இது ஊடகங்களும் அரசும் அப்படியே மூடி மறைக்கிறதுக்குள்ள முயற்சி நடக்குது. ஆனா மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பெரிய குப்பம், சின்ன குப்பம், நேதாஜி நகர், ஆஹ் பர்மா நகர்னு பல ஊர்களில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். ஆனா உள்ளூருக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன இழப்பீடு கொடுக்க போறோம்? போபால் விஷவாயு கசிவுல பா பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் ரோட்டை கிடக்குறான். இந்த நாடு அப்படிப்பட்ட நாடு. இந்த விஷயம் முடிஞ்சதுன்னா பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் நான் போய் எப்படி போய் நான் போய் நிரூபிக்க போறேன், அன்னைக்கு அமோனியா கேஸ் லீக் நடந்ததுல அதனால தான் என் உடல்நலம் பாதிச்சுட்டுன்னு சொல்லி எந்த மருத்துவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்குறது, அது எந்த அதிகாரிகிட்ட கொண்டு கொடுக்கறது, என் குடும்பத்திலேயும் எனக்கோ என் பிள்ளைகளுக்கோ என் வீட்டு ஆட்களுக்கோ ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அல்லது இருபது வருஷம் கழிச்சு வரக்கூடிய நோய்களுக்கு எங்க போய் நான் மருத்துவ உதவி வாங்குறது, என்ன இழப்பீடு வாங்குறது? So people will be on their own. மக்களுக்கு லாபம் தனியார் நிறுவனத்துக்கு, கஷ்டங்கள் எல்லாம் மக்களுக்கு. அந்த மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி, நீங்க சொன்ன மாதிரி எண்ணெய் கசிவுல அந்த மக்கள் இன்னும் எந்திரிச்சு வெளியே வரல. அதுக்குள்ள காட்டுப்பள்ளி துறைமுக பிரச்சனை, விரிவாக்க பிரச்சனை, இந்த கோரமண்டல் உரத்தொழிற்சாலை பிரச்சனை, இப்படி அந்த பகுதியை போட்டு கம்ப்ளீட்டா காலி பண்ற வேலை நடக்குது. ஆனா அந்த பகுதியில வாழக்கூடிய மீனவர்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் போச்சு, இன்னைக்கு உயிரே போகக்கூடிய நிலைமையில வாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மக்கள் எதிர்க்கிறாங்க. தயவு செய்து இந்த உள்ளூர் மக்களுடைய உணர்வுகளுக்கு கொஞ்சம் மதிப்பளிப்பு கொடுங்கப்பா. இந்த முதல்வராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நீங்க எல்லாம் பெரிய என்ன என்ன இறை தூதர்களா கூட இருந்துட்டு போங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அதிக அரசியல் அதிகாரம் இருக்கு, ஏராளமான பணம் வச்சிருக்கிறீங்க, சர்வதேச நட்புகள் நட்பு அமைப்புகளும் ஆளுமைகளும் உங்களுக்கு இருக்கிறாங்க, நீங்க பெரிய ஆட்கள், நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா இது ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டுல வாழக்கூடிய எங்களுக்கும் வாழ் உரிமை இருக்கு, வாழ்வாதார உரிமை இருக்கு. தயவு செய்து உள்ளூர் மக்கள் ஒரு பிரச்சனையை பற்றி என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் கேளுங்க. கூடங்குளத்துல ரெண்டு அணுவுல வேண்டான்னு அந்த மக்கள் அத்தனை வருஷம் போராடினாங்க, இன்னைக்கு எட்டு பத்து கட்டுறாங்கிறான். hydro carban வேண்டான்னு மக்கள் கிராமம் கிராமமா போராடுறாங்க, அவன் ஒன்பதாயிரம் கோடிக்கு திட்டம் அறிவிக்கிறான். Kalpakkam பகுதியில நான் பல தடவை போயிருக்கேன் அந்த பகுதிக்கு. மக்கள், அந்த பெண்கள் எல்லாம் தைராய்டு கேன்சர், மல்டிபிள் மைலோமான்னு ஏகப்பட்ட நோய்களோட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் புதுசா நாங்க தான் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி என்னமோ புதுசு புதுசா ஒரு உலையை அறிவிக்கிறாங்க. இப்படி உள்ளூர் மக்களுக்கு கடுகளவும் மரிய மரியாதை கொடுக்காமல், அவர்களுடைய உணர்வுகளுக்கு கடுகளவும் உணர்வுகளை கடுகளவும் பொருட்படுத்தாமல் நடத்தக்கூடியது இது வளர்ச்சி அல்ல, இது பாசிச வளர்ச்சி, இது அட அடக்குமுறை, ஒரு அத்துமீறல். சரி, நாடு வளர வேண்டாமா, நாட்டுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வேண்டாமான்னு கேட்பாங்க. எங்கேயாவது காட்டுக்கு போ, மக்கள் அதிகமாக அடர்த்தியாக வாழாத இடங்கள்ல போய் செய்து தொலைங்க. இங்க இப்ப எவன் அமோனியா கேஸ் இல்லைன்னு கஷ்டப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல திறந்த வெளி இடக்க ஆயிரக்கணக்கான ஏக்கர் இடம் கிடக்கு, அங்க போய் இதை ஆரம்பிச்சு தொலைங்க. பரந்தூர் விமான நிலையம் பாருங்க, பரந்தூர் விமான நிலையம் மக்கள் வேண்டான்னு சொல்றாங்க. இப்ப அவ்வளவு chennai நகரம் முழுக்க தண்ணிக்குள்ள கிடந்தது பத்து நாளா. அந்த பரந்தூர் பகுதியை சேர்த்துக்கு அடக்கி வச்சு அடைச்சு கட்டியிருந்தாங்கன்னு வைங்க, தண்ணி இன்னும் ரெண்டு அடி உயரத்துக்கு வந்துருக்கும். உடன்குடியில அனல் மின் நிலையம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அனல் மின் நிலைய ப்ராஜெக்ட் சைட் முழுக்க தண்ணிக்குள்ள கிடந்தது. இன்னும் தண்ணியை வெளியே எடுக்கல, இன்னும் தண்ணிக்குள்ளதான் கிடக்குது. அப்ப இதெல்லாம் ஏன் உங்களுக்கு கொஞ்சம் மூலையாவது கொஞ்சமாவது உங்கள் மரமண்டைகள்ல ஏன் ஏற மாட்டேங்குது? உள்ளூர் மக்களுக்கு தெரியும் அவன் ஏன் எதிர்க்கிறாங்கிறது, உள்ளூர் மக்களுக்கு தெரியும். ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச ஒரு பிரம்மசூத்திரம் எல்லாம் ஒண்ணும் இல்லை வளர்ச்சிங்கிறது. உள்ளூர்காரனுக்கு தெரியும் எது வளர்ச்சி எது அழிவு. அப்ப அந்த அதுக்கேற்ற மாதிரி மக்கள் கே கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அதைத்தான் கேட்டு தொலைங்கள. உங்களுக்கு வெளிநாட்டுக்காரனுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்கணும், கார்பரேட் நிறுவனங்களுக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுக்கணும், உங்களுக்கு கமிஷன் வாங்கணும், உங்களுக்கு தேர்தல் நிதி வாங்கணும், அதுக்காக நாங்க சாகணுமா? இந்த கேள்வியைத்தான் நாங்க கேட்கிறோம். இதை கேட்டா தானே நாங்க தேச துரோகி ஆயிடுறோம், நாங்க அந்நிய நாட்டு கைக்கூலி ஆயிடுறோம், அமெரிக்க கைக்கூலி ஆயிடுறோம், வெளிநாட்டு பணத்துக்காக வேண்டி நாங்க வேலை செய்யறோம். நாங்க செய்யறதெல்லாம் வெளிநாட்டு பணத்துக்காக அந்நிய கைக்கூலிகள், இவங்க செய்யறதெல்லாம் தேச பிதாக்கள். இவங்கெல்லாம் இவன் தான் அந்நிய நாட்டுக்கு வேலை செய்யறான், அந்நிய நாட்டு கார்பரேட்டுகளுக்கு வேலை செய்யறான், கமிஷன் வாங்குறான், காசு வாங்குறான்.
தேர்தலில் நிற்கிறான், பதவியை வாங்குறான், சுகபோக வாழ்க்கை வாழ்றான். ஆனா அவன் நம்மளை சொல்றான். இந்த வளர்ச்சி பற்றிய ஒரு பொதுவான பரந்துபட்ட விவாதம் இந்த நாட்டில் நடக்காமல் இந்த முதலாளித்துவ அமைப்பில் இப்படிப்பட்ட அடக்குமுறை அணுகுமுறையோடு இவர்கள் இதே மாதிரி தொடர்ந்தால் இந்த நாடு நாசமாகும். ஆகிட்டு இருக்கு. இயற்கைக்கே பொறுக்கல, இயற்கைக்கே இயற்கை தாய்க்கே பொறுக்கல, அழிச்சுக்கிட்டு இருக்கிறா. இது அழிய போகுது. அப்படி அழிக்காதீங்க, எல்லாரும் சந்தோஷமா வாழ்வோம், அதற்கான வழிவகைகளை கண்டுபிடிப்போம் அப்படின்னு தான் நாம சொல்றோம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.